வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ராக்கம்மா கிச்சன். Welcome to Rakkamma kitchen. எறா தொக்கு செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு எறா உரிச்சிக்கலாம். இந்த போல் உரிச்சிக்கிங்க எறாவை. உரிக்க தெரியாதவங்க கடையிலே சொல்லி கூட உரித்து வாங்கிக்கோங்க. தொக்கு வந்து சிம்பிளாக தான் இருக்கும். ரொம்ப அரைச்சி போடணும், இதை வதக்கி போடணும்லாம் இருக்காது. ஆனால் டேஸ்ட் வைஸ் சூப்பராகவே இருக்கும். இது போல் நீங்கள் சிம்பிளாகவே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். எறாவில் ஒரு குடல் மாதிரி இருக்கும், அதை எடுத்துட்டால் நல்லது. அதுக்கு தேவையானது வெங்காயம். வெங்காயம் நீங்கள் எவ்வளோ எறா எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயமும் தக்காளியும் இது பண்ணிங்க. ஆனால் தக்காளி வந்து கம்மியாக இருக்கணும், வெங்காயம் அதிகமாக இருக்கும். ஏன்னா புளிப்பு டேஸ்ட்டு வரக்கூடாது எறாவில். நமக்கு காரம் சாரமான ஒரு எறா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், அதுதான் வேணும். எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடாய் வச்சுக்கலாம், கடுகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச பூண்டையும் போட்டுக்கலாம். பூண்டு அந்த மாதிரி ஒரு கலர் மாறும். மாறின உடனே நம்ம சோம்பு போட்டுக்கலாம். அப்புறம் கட் பண்ணி வச்ச வெங்காயம். நாங்கள் 1 கிலோ எறா எடுத்திருக்கோம். அதனால் வந்து நாங்கள் கொஞ்சம் தொக்கு எங்களுக்கு அதிகமாக தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு 400 கிராம் மேலே வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இது நல்லா பொன்னிறமாக வதங்கின உடனே நல்லா வதங்கட்டும். நீங்கள் வந்து வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். அப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கிங்க. தக்காளி ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு அதுவும் நல்லா வதங்கணும். தக்காளி வதங்கின உடனே நம்ம வேறு ஐட்டம் சேர்ப்போம். இப்போ வந்து பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. இது போல் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்குங்க. அப்புறம் உப்பு போட்டுக்குங்க. நம்ம வீட்டில் அரைப்போம் பார்த்தீங்களா, குழம்பு மிளகாய் தூள், அதை சேர்த்துக்குங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கங்க. அப்படி இல்லைங்களா உங்களுக்கு தனி மிளகாய் தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், மஞ்சள் தூள், இது மொத்தத்தையும் போட்டு கூட நம்ம செய்யலாம். இந்த மிளகாய் தூளில் எல்லாமே வந்து அரைச்சி தான் வச்சுருக்கோம். அதனால் நாங்கள் போட்டுக்கணும். போட்டு தண்ணி ஊற்றிக்கிங்க.
தண்ணி ஊற்றி அந்த நம்ம போட்ட மிளகாய்த்தூள், உப்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது பச்சை வாசனை, இந்த ரா வாசனைலாம் போயிட்டு நல்லா பிரிஞ்சு வந்தவுடனே நம்ம வந்து இறால் சேர்த்துக்கலாம். உப்பு காரம்லாம் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. காரம் வேணுன்னா காரம் போட்டுக்கோங்க, உப்பு வேணுன்னா உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இறாலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இறால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டு 10 நிமிஷம் கொதிக்கணுங்க. அதுக்கு மேலே கொதிச்சுன்னா இறா வந்து ரொம்ப ஹார்டாகிடும், ஒரு லப்பர் மாதிரி ஆகிடும். மீடியமாக கொதித்தாலே போதும். இறா வெந்துருச்சுன்னா ஓகே தான். நம்ம அப்படியே கிளறி விட்டுக்கலாம். உங்களுக்கு தண்ணி வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வேணாம், அப்படியே வந்து நல்லா கிரேவியாக வேணும்னா அப்படியே விட்டிங்கன்னா கூட கலரி கலரி விட்டிங்கன்னா அதுவே வந்து குக் ஆகிக்கும். குக் ஆனவுடனே நீங்கள் இறக்கிடலாம். தண்ணி வேணுன்றோம் கொஞ்சம் ஆட் பண்ணி தக தகன்னு கொதிச்சு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் குழம்பு. இது வந்து சப்பாத்தி இந்த மாதிரி சாப்பாடுக்கெலாம் நல்லா செட் ஆகும். இறக்கும்போது கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. தோசை, இட்லி, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே செட் ஆகிற ஒரு இறால் தொக்கு. எங்கள் ராக்கம்மா சேனலில் இது போல் நிறைய வீடியோஸ் இருக்குது. எங்கள் ராக்கம்மா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்களும் பார்த்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்கள் ராக்கம்மா கிச்சன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மிளகுத்தூள் போட்டு இறக்கணும் இறா.
ராக்கம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.